சீமான், அண்ணாமலை இவங்க ரெண்டு பேரும் நேற்று வந்து எஸ்ஆர்எம் காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு போயிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரே மேடையில் தான் வந்துருந்தாங்க. இவங்க இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவணும் உடனே சோஷியல் மீடியா முழுக்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேச ஆரம்பிச்சுது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் கலந்து போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பேச்சு என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி வந்து வராரு, ஸோ கண்டிப்பாக வந்து சீமானை வந்து சந்திக்க போகிறாரு, ஏதோ கூட்டணி சார்ந்த விஷயங்கள் வந்து பேசப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது. அதுக்கு முன்னாடி வந்து சீமான் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சந்திச்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. இந்த பிஜேபி, நாம் தமிழர் இந்த ரெண்டு கட்சிக்கும் இடையிலான அந்த நெருக்கத்தை வந்து நெருக்கிட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மீடியாஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நேற்று ரெண்டு பேரும் எஸ்ஆர்எம் காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மேடையில் வந்து இருந்து பேச்சுக்களை வந்து பேசினாங்க. அப்படி வந்து பேசும்போது ஃபஸ்ட்டு அண்ணாமலை போய் வந்து பேசுகிறாரு. அப்படி வந்து பேசும்போது சீமானை வந்து அப்படி வந்து குத்துற மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே தொட்டு தடவிட்டு வந்து வெளியில் வந்தார். அதே மாதிரி சீமான் வந்து அதுக்கப்புறமா அண்ணாமலை பேச்சுக்கு அப்புறமா போயிட்டு அவரும் வந்து போயிட்டு வந்து பேச்சு வந்து பேசினார். பேசினா அவரும் பார்த்தீங்கன்னா வந்து குத்துற மாதிரி குத்துறலாம் இல்லை, சீமானுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா நெத்தியடி பேச்சு தான், நேருக்கு நேராக வந்து விமர்சனம் வந்து செய்வார். அதே மாதிரி தான் நேருக்கு நேராகவே நேற்று வந்து விமர்சனம் செய்து அந்த விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. ஆனால் என்ன அப்படின்னா அது வந்து மேடை அப்படின்றதுனால அந்த மேடை நாகரிகம் கருதி அங்கே இருக்கிறவங்க வந்து நேரடியாக வந்து அடிக்காமல் அதை வந்து மறைமுகமாக எப்படி வந்து பேசணுமோ, எப்படி வந்து வலிக்காத மாதிரி குத்தணுமோ, ஸோ அந்த மாதிரி வந்து சீமான் பேசினா அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்னை கேட்டேன் அப்படின்னா கடந்த ஒரு சில வருடங்களாகவே மக்கள்கிட்ட போய் சேர்ந்த தலைவர்கள் அப்படின்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லுவேன். அண்ணாமலை, சீமான் இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லுவேன். அண்ணாமலை அப்படின்னா இவர் இந்த பிஜேபி அப்படின்ற ஒரு கட்சிக்குள்ளே வரதுக்கு முன்னாடி இந்த பிஜேபி அப்படின்ற ஒரு கட்சியை வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எந்த மாதிரி வந்து பார்த்தாங்க அப்படின்னா மதவாத கட்சி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தாங்க. ஓப்பனாக வந்து சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது அண்ணாமலை வந்த பிறகு இது வந்து எல்லாருக்குமான கட்சி, இந்த கட்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொதுவான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை எப்படி வந்து ஒரு பாதைக்கு முன்னேற்ற பாதைக்கு வந்து கொண்டு வர முடியும், எப்படி வந்து சாமானிய மக்கள்கிட்ட இந்த கட்சியை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை ஓரளவுக்காச்சும் வந்து மக்கள்கிட்ட கிராமம் தோறும் வந்து அவர் வந்து கொண்டு வந்து சேர்த்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு இந்த கட்சியை பற்றி பேசுவாங்களா, பேசினதே கிடையாது. ஆனால் இவர் வந்த பிறகு பேசாத நாளே இல்லடா அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்துட்டார். அதே மாதிரி சீமானம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சீமானும் அதே மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னாடி இவர் வந்து கூட்டணி அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க நிலைப்பாடில் இருந்தார். ஆனால் எப்போ இந்த தனித்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து தேர்ந்தெடுத்தாரோ அதுக்கப்புறமா இந்த தமிழ் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து வரும்போது தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசும்போது இவருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து வந்தாங்க. இவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் தன் பக்கம் வந்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்ணணுமோ என்ன பேசணுமோ எல்லாத்தையும் வந்து பேசுகிறாரு. இவர் இந்த அளவுக்கு பேசுகிறாரு, இவர் பேசுகிறாருன்றதோட மக்கள் இந்த அளவுக்கு இவரை வந்து விரும்புகிறாங்க அப்படின்னா தமிழ் வந்து அழியுது அப்படின்றது தான் வந்து உண்மையான காரணம். சீமானை வந்து மக்கள் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்றத விட சீமானாச்சும் தமிழை பற்றி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் சீமானை வந்து ரசிக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனாலே வந்து அவருக்கான அந்த ஓட் பேங்கிங் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். நேற்று என்ன நடந்தது மேடையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இவர் வந்து பேசுகிறார், அண்ணாமலை வந்து பேசும்போது அந்த இடத்துல சீமானை வந்து ஒரு தளபதியாக பார்க்குறேன், சீமான் வந்து என்ன சொல்ல ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து அந்த கட்சியை வந்து எப்படி வந்து கட்டுக்கோப்பாக வந்து கொண்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி அவர் வந்து தான் தனக்குன்னு ஒரு செட் ஆஃப் விஷயங்களை வந்து வச்சுட்டு ஒரு ரூல்ஸை வந்து வச்சுட்டு நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணும்போது ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு வந்து சீமான் வந்து தளபதி மாதிரி தெரியாது. அதே மாதிரி சீமானுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதாவது தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், ஆனால் சீமான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தமிழில் தேசியத்தை வந்து பார்க்குறாரு. இதுதான் அவருக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து போட்டு உடைச்சார். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து ரொம்ப வந்து கிளாஷ் பண்ணாமல் அப்படியே அழகாக அப்படியே வந்து அப்படியே ஒரு ஸ்மூத்தாக ஒரு நாலஞ்சு வார்த்தை வந்து பேசிட்டு ஒரு ரொம்ப நேரம் டைம் எடுக்காமல் போயிட்டு வந்து உட்காந்துட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் சீமான் வந்து பேசினாரு பாருங்கள், என்னடா அந்த மனுஷன் இப்படி வந்து பேசுகிறாரு, என்னடா இப்படி வந்து பேசுகிறாரு அப்படின்னு தான் நம்மளுக்கும் தோணுச்சு. அவர் பேசுனது எல்லாமே அது சரியாக தான் வந்து பேசினார். பட் அது வந்து ரொம்ப நெத்தி அடி அடிக்கிற மாதிரியே இருந்தது. ஒரு நபரை போட்டு வந்து பொழக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்து தோணுச்சு. என்ன அப்படி வந்து பேசினார் அப்படின்னா, இந்த மாதிரி பிரதமர் மோடி ஐயா அவர்களை வந்து நான் பல இடங்களில் வந்து விமர்சனம் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி பிரதமர் மோடியும் பார்த்தீங்கன்னா பல இடத்துக்கு போயிட்டு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மோடி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போதே நம்ம அண்ணாமலை வந்து ஃபோக்கஸ் காட்டுறாங்க. அப்படியே மூஞ்சி பூரா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி அப்படியே ஒரு ஒரு அப்படியே பாவப்பட்ட முகம் மாதிரி இருக்குது. அதே மாதிரி இவர் பேசும்போது யார் அண்ணாமலை பேசும்போதும் இந்த தளபதி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம சீமான் முகத்தை பார்த்தோம்னாலும் ஒரு மாதிரியாக இருந்தது. இவங்க ரெண்டு பேருமே அவர் பேசும்போது இவருக்கு ஃபோக்கஸ் வைக்கிறாங்க, இவர் பேசும்போது அவருக்கு ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. ரெண்டு பேருடைய ஃபேஸுமே ஆஹா என்னத்தை கழுவி ஊற்ற போகிறானோ தெரியலடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் இருந்தது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. சீமான் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்களை வந்து பல இடங்களுக்கு போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்தியாவின் மூத்த மொழியாக இருக்கு தமிழ் இருக்குது, எங்ககிட்ட இருக்குது, பழமை வாய்ந்த மொழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசுகிறதே வந்து வியப்பாக இருக்குது, அவரே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி வந்து பயங்கரமாக பேசினா அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி நம்ம தமிழுக்கு இருக்கக்கூடிய பெருமைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழில் இருந்து தான் பல மொழிகள் வந்து பிறந்திருக்கு. ஆங்கிலம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மொழி தான். ஸ்பாஞ்சி பஞ்சுக்கு ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. பஞ்சு வந்து தூக்கி முன்னாடி எச போட்டு ஸ்பாஞ்சுன்னு மாற்றினா எல்லாமே நம்ம வார்த்தைகள் தான் வந்து வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இந்த விஷயங்களை வந்து பேசினார். அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வீடு இருக்குது, ஒரு அரண்மனை இருக்குது அப்படின்னா அந்த அரண்மனைக்கு ஒரு பெரிய நுழைவாயில் இருக்குன்னா அது வந்து தமிழ் தான். அங்கங்கே டோர் சின்ன சின்ன ஜன்னல் கதவுலாம் இருக்கும், அது வந்து மற்ற மொழிகள். நம்மளுக்கு தேவை என்ன அரண்மனையோடைய நுழைவாயில் வேணும், அது வந்து நம்ம மொழியாக இருக்கணும். நீ எந்த மொழியை சேர்ந்தனாலாம் இருக்கலாம், ஆனால் உன் மொழி நீ நேசி, மற்ற மொழியை வந்து நேசிக்காது. அது வந்து முதன்மையான மொழி கிடையாது. நீ மராட்டியனாக இருந்தால் மராட்டியை வந்து நேசி, மற்ற மொழியை வந்து முதன்மையான மொழியை வந்து நீ வந்து பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சீமான் பேசினார். அந்த விஷயத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்னார், கடைசியாக ஃபினிஷிங் டச்சை வந்து ஒன்று சொன்னார். என்ன அப்படின்னா, நான் என் அம்மாவுக்கு மகனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கப்புறமா தான்டாப்பா என் மாமியாருக்கு நான் வந்து மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வார்த்தைகள்லாம் வந்து போட்டு இவர் அண்ணாமலையே வந்து சிரிக்க வச்சு அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற இந்த வார்த்தைகள் வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல பேச்சாளர்கள். உண்மை என்ன அப்படின்னா, இவங்க அரசியல்வாதிகள் அப்படின்றத விட இவங்க ரெண்டு பேருமே நல்ல பேச்சாளர்களாக இருக்கிறதுனால தான் மக்கள் கூட வந்து போய் சேர்றாங்க அப்படின்றத ஒரு விஷயமா இருக்குது. பட் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிலாம் வரதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து ஒரு இது ஒரு வேறு மாதிரியான ஒரு அரசியலாக வந்திருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டாங்களா, இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் போடுங்க. அதேமாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து அலைன்ஸ் வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அலைன்ஸ் அப்படின்னு வச்சாங்க அப்படின்னா இவங்க வந்து எந்த மாதிரி அலைன்ஸ் வைப்பாங்க அப்படின்னா பிஜேபி நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு அலைன்ஸ் வந்து வைக்க மாட்டாங்க. என்னை கேட்டால் எப்படி வந்து வைப்பாங்க அப்படின்னா ஒன்று அண்ணாமலையும் சீமானும் சேருவாங்க, இல்லை வந்து சீமானும் அண்ணாமலையும் சேர்ந்து இந்த கட்சிக்கு வருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஜம்ப் ஆவாங்களே தவிர இந்த மாதிரி ரெண்டு கட்சியாக வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லாத மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் போட்டு வைங்க. நன்றிகள்.